இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவர்கள் ஒருவரும் இல்லை. யாரும் இந்தியா பூர்வீகமானவர்கள் கிடையாது. யாருடைய பூர்வீகமும் இந்தியா கிடையாது. அனைவரும் ஈரானிலிருந்து குடியேறினவர்களே. ஒருத்தருக்கும் இந்தியா சொந்தமும் கிடையாது. ஆகையால் இந்தியா சொந்தாடம் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிற மக்கள் இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒருத்தனுக்கும் உரிமை இல்லை. ஏனென்றால் அனைவரும் வெளிநாடுகளிலிருந்து குடியேறினவர்களே. அனைத்து மக்களும் ஈரானிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும். இந்துக்களின் மூதாதையர் இந்தியர் இல்லை. அனைத்து மக்களும் ஈரானிலிருந்து குடியேறி வந்தவர்கள்தான். பிராமணர்கள் ஈரானிலிருந்து வந்தவர்கள்தான். ஆகையால் அனைத்து மக்களும் ஈரானிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் குடியேறி வந்தவர்கள் ஆக இருப்பதால் இந்தியாவில் இருக்கிற யாருமே இந்தியாவுக்கு சொந்தக்காரர்கள் இல்லை. இந்திய குடியுரிமை பெறுவதற்கு ஒருவனுக்கும் உரிமையும் இல்லை, அதிகாரமும் இல்லை. அனைவரும் வந்தேறிகள் தான் என்கிற உண்மை இந்த வீடியோ மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை புரட்டி பார்த்தால் இந்தியாவில் இருக்கிற மக்கள் எந்த நாடுகளிலிருந்து குடியேறினவர்கள் என்பதை வரலாற்றில் திட்டவட்டமாக குறிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது, எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை புரட்டி பாருங்கள், உண்மை என்னவென்று அனைவருக்கும் புரியும். சத்தியத்தின்படி அதை படித்து பார்த்து உண்மையை புரிந்து அதன்படி நடந்து கொள்வதும் மற்ற மக்களை தன்னை போல சம உரிமை கொண்டவர்களாக நினைப்பதும் எண்ணுவதும் செயல்படுவதும் ஒற்றுமைக்கும் ஐக்கியத்திற்கும் நல்வாழ்வுக்கும் மனிதருடைய சுக வாழ்வுக்கும் உகந்ததாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். ஈரானில் நின்று ஈரானிலிருந்து குடியேறின மக்கள்தான் இந்துக்கள். இந்தியாவில் இருக்கிற அத்தனை இந்துக்களும் ஈரான் நாட்டிலிருந்து தொடக்கத்திலேயே குறி குடியே குடியேறினவர்கள்தான், அல்லாமல் இந்தியாவை சேர்ந்தவர்கள் இல்லை. குடியேறின வந்தேறிகள் தான் இந்துக்கள். ஆகையால் இந்தியாவிலே யாரும் பூர்வீகர்கள் கிடையாது. இந்திய பூர்வீகமான மக்கள் ஒருவருமே இல்லை. அனைவரும் ஈரானிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் இந்தியாவுக்கு குடியேறினவர்கள்தான் என்பதை வரலாற்று புரட்டி பார்த்தால் தெரிந்துவிடும் உண்மை. அந்த உண்மை தெரியாமல் இந்து இந்துக்களுடைய நாடு என்று சொல்லி சங்க பரிவார அமைப்பு இந்தியாவுக்கு யாரும் சொந்தக்காரர்கள் இல்லை, அனைவரும் வந்தேறிகள்தான். ஈரானிலிருந்து குடியேறின மக்கள்தான் இந்தியாவில் குடியிருந்து வருகிறார்கள். இந்தியாவுக்கு சொந்தக்காரர்களாக ஒருவருமே இல்லை. பிராமணர்கள், பார்ப்பனர்கள் ஈரானிலிருந்து குடியேறினவர்கள், மற்ற மக்கள் ஆப்பிரிக்காவிலிருந்து குடியேறினவர்கள். இவர்கள் இந்தியாவை சொந்தம் கொண்டாடி உரிமை கொண்டாடி கொண்டு அட்டகாசம் பண்ணிக்கொண்டு அழிஞாடிக்கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த சத்தியம் அறியாத மக்கள் அழிஞாடிக்கொண்டு நாட்டில் கலவரம் பண்ணிக்கொண்டு திரிகிறார்கள் என்கிற உண்மை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் குடியேறியவர்களே, அனைவரும் வந்தேறிகள்தான். யாரும் இந்தியாவுக்கு சொந்தக்காரர்கள் கிடையாது. அனைவரும் ஈரானிலிருந்து குடியேறி வந்தவர்கள். இந்தியாவுக்கு உரிமை கொண்டாடுவதற்கு ஒருவனுக்கும் உரிமை இல்லை, யாருக்கும் சொந்தமானதும் இல்லை இந்தியா. இந்தியாவுக்கு சொந்தமானவர் இயேசு ஒருவர்தான். ஆகையால் இந்தியாவுக்கு சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒருவனுக்கும் உரிமை இல்லை. அனைவரும் வந்தேறிகள்தான், வெளிநாட்டவர்கள்தான், ஈரானிலிருந்து குடியேறியவர்கள்தான் அனைவரும். ஈரானிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் இந்தியாவுக்கு குடியேறியவர்கள்தான் அனைவரும். சங்க பரிவார், மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், விஸ்வ ஹிந்து பரிஷத், பஜ்ரங்தள் மற்றும் பிஜேபியினர் ஹிந்துக்கள் அனைவரும் ஈரானிலிருந்து வந்தவர்கள், ஈரானிலிருந்து குடியேறியவர்கள் தான் இவர்கள். இவர்கள் இந்தியாவுக்கு சொந்தமானவர்கள் கிடையாது. வரலாறு புரட்டி பார்த்தால் இந்த உண்மை. பிராமணர்கள் அனைவரும் ஈரானிலிருந்து குடியேறினவர்கள்தான் இந்தியாவில். ஆகையால் இந்தியாவுக்கு சொந்தமானவர்கள் ஒருவரும் இல்லை. அனைவரும் ஈரானிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் இந்தியாவுக்கு குடியேறி வந்தவர்கள் என்பதை வரலாறை புரட்டி பார்த்தால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்தியா ஒரு சமவெளியாக இருந்தது. இந்த சமவெளி இந்த சமவெளி என்று அழைக்கப்பட்ட இந்த பகுதிக்கு ஈரானிலிருந்து ஆரியர்கள் குடியேறினார்கள். அவர்கள்தான் இந்த பிராமணர்களும் பார்ப்பனர்களும் சங்க பரிவாரும் விஸ்வ ஹிந்து பரிஷத்தை சேர்ந்தவர்களும் பஜ்ரங்தள் அமைப்பை சேர்ந்தவர்களும் அனைத்து ஹிந்துக்களும் அல்லாமல் இந்தியாவுக்கு சொந்தமானவர்கள் கிடையாது. இந்தியா உரிமை இந்தியாவுக்கு உரிமை கொண்டாடுவதற்கு எந்த ஒரு மதத்தினருக்கோ இனத்துக்கோ குலத்துக்கோ ஜாதிக்கோ உரிமை இல்லை என்பது திட்டவட்டமாக தெளிவாகிறது. ஆகையால் இது இந்தியா இந்துக்களுக்கு சொந்தம் என்று சொல்லி சங்க பரிவார் அட்டகாசம் பண்ணி கொண்டு திரிவது. சங்க பரிவார் வெளிநாட்டவர், வந்தேறிகள். அவர்கள் ஈரானிலிருந்து இந்தியாவுக்கு குடியேறினவர்கள் அல்லாமல் இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவர்கள் கிடையாது. இந்தியாவுக்கு அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. எல்லாருமே வெளிநாட்டவர்கள் தான், வந்தேறிகள் தான், குடியேறினவர்கள் தான், அல்லாமல் இந்தியாவில் பிறந்து வாழ்ந்தவர்கள் கிடையாது. இவர்களுடைய மூதாதையர்கள் அனைவரும் ஈரானிலிருந்து குடியேறினவர்கள். ஆரியர்கள் என்று அழைக்கப்படுகிற இனம்தான் இவர்கள். அல்லாமல் இவர்கள் இந்தியாவுக்கு சொந்தமானவர்கள் கிடையாது. இந்தியாவுக்கு சொந்தம் கொண்டாடுவதற்கோ உரிமை கொண்டாடுவதற்கோ சங்க பரிவாருக்கு எந்த அதிகாரமும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை. அவர் வரலாறை படித்தால் சகல உண்மைகளும் புரிந்துவிடும். வரலாறை படிக்காமல் இருப்பதனால தான் இந்த சங்கிகளுக்கு அறிவில்லையாம இல்லாததால் கண்டதும் கேட்டதும் சொல்லிக்கொண்டு உரிமையை கொண்டாடி கொண்டு முட்டாள்களைப் போலே முட்டாள்தனத்தை மண்டையில் ஏற்றி வைத்து கொண்டு சவர்க்கரும் மோகன் பகவதும் மோடியும் அமித்ஷாவும் சொல்லுகிற முட்டாள்தனங்களை கேட்டு அந்த இந்தியாவுக்கு சொந்தக்காரர்கள் ஒருவனும் இல்லை. சங்க பரிவார் வெளிநாட்டிலிருந்து குடியேறினவர்கள், பிராமணர்கள் வெளிநாட்டிலிருந்து குடியேறினவர்கள். மோடியும் அமித்ஷாவும் மோகன் பகவதும் சங்க பரிவாரும் ஆர்எஸ்எஸ் அமைப்பினரும் விஸ்வ ஹிந்து பரிஷத்தை சேர்ந்தவர்களும் பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்தவர்களும் வட இந்தியாவில் இருக்கிற அனைத்து இந்துக்களும் இந்தியாவுக்கு சொந்தக்காரர்கள் கிடையவே கிடையாது. இவர்களுக்கு இந்தியாவில் உரிமை கொண்டாடுவதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இவர்கள் அனைவரும் வந்தேறிகள், குடியேறினவர்கள். இவர்கள் இங்கே ஹிந்து ஹிந்து நாடு வேண்டும் என்று சொல்லி அழிஞாடிக்கொண்டு அக்கிரமத்தை கட்டவிழ்த்து கொண்டு வருகிறார்கள். இது வரலாறை புரட்டி பார்த்தால் இதில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த சமவெளி என்று அழைக்கப்பட்டு படுகிற இந்தியா பூ பகுதியில் ஈரானிலிருந்து குடியேறினவர்கள்தான் இந்த பிராமணர்களும் பார்ப்பினர்களும் வட இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களும் ஈரானிலிருந்தும் ஆப்பிரிக்காவிலிருந்தும் குடியேறினவர்களே அல்லாமல் இவர்கள் இந்தியாவில் பிறந்து வளர்ந்தவர்கள் கிடையவே கிடையாது. இவர்களுக்கு இந்தியாவில் உரிமை கொண்டாடுவதற்கு எந்த தகுதியும் இல்லை, அர்ஹதையும் இல்லை. வந்தேறிகளாகிய இவர்கள் இந்து இந்து இந்தியா இந்து நாடு என்று சொல்லி ஆட்டங்கட்டி கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் உண்மை.
இவர்கள் இதை சொல்லிக்கொண்டு நாட்டில் அழிஞாடிக்கொண்டு வருகிறார்கள். இவர்களுடைய அழிஞாட்டத்துக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதற்கு எந்த ஒரு உண்மையும் கிடையாது. ஆகையால் நாட்டில் இருக்கிற மக்கள் இதனுடைய உண்மை தன்மையை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று. வானத்தையும் பூமியையும் படைத்தவர் இயேசு. அவர்தான் இந்தியாவுக்கு சொந்தக்காரர். பூமியில் இருக்கிற எந்த ஒரு மனிதனும் பூமிக்கும் இந்தியாவுக்கும் சொந்தக்காரர்கள் இல்லை. சகலத்தையும் படைத்த, சகல அண்டசராசரங்களையும் படைத்து பராமரித்து வருகிற இயேசுதான் இந்தியாவுக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர். ஏனென்றால் அவர்தான் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். ஆகையால் பூமியில் இருக்கிற சகல அண்டசராசரங்களையும், உலகத்தில் இருக்கிற சகல அண்டசராசரங்களையும், பூமியையும் வானத்தையும் அதில் இருக்கிற சகல ஜீவஜாலங்களையும் உண்டாக்கினவர் இயேசு கிறிஸ்துதான். அவருதான் இந்தியாவுக்கு சொந்தக்காரர். இந்தியாவுக்கு வேற எந்த ஒரு மனிதனும் சொந்தக்காரர்கள் இல்லை. அதுதான் உண்மை. உண்மையை புரிந்து கொள்ள வேண்டுமானால் உலக வரலாறுகளை புரட்டி பாருங்கள். அதை புரட்டி பார்க்காமல் முட்டாள்தனங்களை மண்டையில் சுமந்து கொண்டு பூமியில் இருக்கிற சகல அண்ட சராசரங்களையும் படைத்து பராமரித்து வருகிறார் அந்த இயேசுதான். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த இயேசு கிறிஸ்துதான் இந்தியாவுக்கும் சொந்தக்காரர். அல்லாமல் இந்த பார்ப்பனர்களோ பிராமணர்களோ மோடியோ அமித்ஷாவோ மோகன் பகவ மோகன் பகவதோ ஆர்எஸ்எஸ் அமைப்பினரோ விஸ்வ ஹிந்து பரிஷத்தை சேர்ந்தவர்களோ பஜ்ரங்தள் அமைப்பினரோ பிஜேபியினரோ ஹிந்து மக்களோ இந்திக்கு உரிமையாளர்கள் கிடையவே கிடையாது. இவர்கள் அனைவரும் வந்தேறிகள் தான், வெளிநாட்டிலிருந்து குடியேறினவர்கள் தான், ஈரானிலிருந்து குடியேறினவர்கள் தான் இவர்கள். ஆகையால் இவர்களுக்கு இந்தியா மீது எந்த உரிமையும் இல்லை, அதிகாரியும் அதிகாரமும் இல்லை, குடியுரிமையும் கிடையாது. வேண்டுமென்றால் வாழ்ந்துவிட்டு போகலாம். மற்ற மதத்தினரை தாக்குவதற்கோ பைபிள் புரட்டுங்கள். புரட்ட புரட்ட சத்தியம் என்னவென்று உங்களுக்கு புரியும். உலகத்தின் சத்தியம் என்னவென்று புரிய வேண்டுமென்றால் நீங்கள் பைபிள் நன்றாக புரட்டி கொள்ள வேண்டும், படித்து கொள்ள வேண்டும். அப்படி புரட்டி புரட்டி படித்தால்தான் உலகத்தின் உண்மை என்னவென்று உங்களுக்கு புரியும். அந்த உண்மையை தெரியாமல் ஏதோ அவனும் இவனும் சொன்னதை கேட்டு கண்டதும் கேட்டதை மண்டையில் நிரப்பி முட்டாள்களைப் போல முட்டாள்தனங்களை நிரப்பி அழிஞாடிக்கொண்டு திரிந்தால் போதாது. உண்மை என்னவென்று படித்து புரிந்து கொள்ள வேண்டும். அது படித்து புரிந்து கொள்ளாமல் கண்டவனும் கண்டவனும் கெட்டவனும் க கேட்டவனும் கண்டவனும் சொன்னதையும் கேட்டதையும் கண்டதையும் கண்டதும் கேட்டதும் மண்டையில் நிரப்பி முட்டாள்களைப் போல முட்டாள்தனங்களை நிரப்பி அழிஞாடினால் போதாது. பைபிளை புரட்டி பாருங்கள். பைபிளுக்குள்ள அனைத்து சத்தியங்களும் புதைந்திருக்கிறது. உலகத்தின் ஆரம்பம் முதல் உலகத்தின் கடைசி வரை, கடைசிக்கு பிறகு என்ன நடக்கும் என்பதையும் பைபிளில் இருக்கிறது, எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதை புரட்டி பார்த்தால் உலகத்தின் உண்மைகள் உங்களுக்கு புரிந்துவிடும். அது புரட்டாத வரைக்கும் முட்டாள்தனங்களை மண்டைக்குள் நிரப்பி அதை வைத்து அழிஞாடி அக்கிரமங்களை செய்து கொண்டு பிசாசை வணங்கி பிசாசுக்கு. பைபிளை புரட்டுங்கள், சத்தியங்களை புரிந்து கொள்ளுங்கள், முட்டாள்களாக இருந்து விடாதீர்கள். உண்மையை புரிந்து கொண்டு உண்மை உள்ளவர்களாக சத்தியத்தை கீழ்ப்படிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பொய்யை விட்டுவிட்டு உண்மையை பற்றி கொள்ளுங்கள். பொய்யை கடைப்பிடித்து அதன் பின்னாலே ஓடி சா அந்தகாரத்தில் வாழ்ந்து சாத்தானை பின்பற்றி சங்க பரிவார், ஆர்எஸ்எஸ் அமைப்பினர், விஸ்வ ஹிந்து பரிஷத், பஜ்ரங் தள் ஆகியோர் ஹிந்துத்துவ தீவிரவாதிகள் அழிஞாடுவது போல அழிஞாடி நரகத்துக்கு போவதற்கு முயற்சி செய்யாதீர்கள். அந்தகாரத்தை விட்டு ஒளிக்கு வந்து விடுங்கள். பொய்யை விட்டு உண்மைக்கு கடந்து வந்துருங்கள். அதுதான் உங்களுக்கு நன்மை கொண்டு வரும். சொர்க்கத்துக்கு போவதற்கான ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான். வேற எந்த வழியில் போனாலும் பரலோகம் செல்ல முடியாது, சொர்க்கத்துக்கு நுழைய முடியாது என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஆகையால் அந்தகாரத்தை விட்டு, பொய்யின் வழியை விட்டு, சாத்தானின் வழியை விட்டு விலகி சத்தியத்துக்குள் நுழைந்து சத்தியத்தை பின்பற்றி இயேசுவை பின்பற்றி பரலோகம் செல்லுவதற்கான வழியை தேடுங்கள். அதுதான் புத்திசாலித்தனம். முட்டாள்களைப் போல அழிஞாடி அக்கிரமங்களை கட்டவிழ்த்து விட்டு அதை செய்து கொண்டு பிசாசை பின்பற்றி வாழ்ந்துவிட்டு நரகத்தில் போய் முடிவடைவாய் அடையாதீர்கள். கண்டதும் கேட்டதும் வைத்து முட்டாள்களைப் போலே உளராதீர்கள், முட்டாள்களைப் போலே வாழாதீர்கள். அவன் சொன்னதையும் இவன் சொன்னதையும் கேட்டு வாழ்க்கையை வாழ்ந்து அழிஞாடி சங்கத்தைச் சேர்ந்து, ஆர்எஸ்எஸ் அமைப்பைச் சேர்ந்து, விஸ்வ ஹிந்து பரிஷத்தைச் சேர்ந்து, பஜ்ரங் தள் அமைப்புகளைச் சேர்ந்து கூத்தாடி அழிஞாடி அக்கிரமங்களை கெட்ட விழுத்துவிட்டு அதையெல்லாம் செய்துவிட்டு நரகத்துக்கு பயணம் செய்யாதீர்கள். அக்கினி கடலில் போய் முடிவடைவீர்கள் என்கிற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். பைபிளை புரட்டுங்கள், சத்தியங்களை தெரிந்து கொள்ளுங்கள், உண்மையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. நித்தியமான வாழ்க்கையை அடைவதற்கான வழியை தேடி கண்டுபிடியுங்கள். கண்டதும் கேட்டதும் வைத்து முட்டாளுகளைப் போலே உளராதீர்கள், முட்டாளுகளைப் போலே வாழாதீர்கள். அவன் சொன்னதையும் இவன் சொன்னதையும் கேட்டு வாழ்க்கையை வாழ்ந்து அழிஞாடி சங்கத்தைச் சேர்ந்து, ஆர்எஸ்எஸ் அமைப்பைச் சேர்ந்து, விஸ்வ ஹிந்து பரிஷத்தைச் சேர்ந்து, பஜ்ரங் தள் அமைப்புகளைச் சேர்ந்து கூத்தாடி அழிஞாடி அக்கிரமங்களை கெட்ட விழுத்துவிட்டு அதையெல்லாம் செய்துவிட்டு நரகத்துக்கு பயணம் செய்யாதீர்கள். அக்கினி கடலில் போய் முடிவடைவீர்கள் என்கிற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். பைபிளை புரட்டுங்கள், சத்தியங்களை தெரிந்து கொள்ளுங்கள், உண்மையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. நித்தியமான வாழ்க்கையை அடைவதற்கான வழியை தேடி கண்டுபிடியுங்கள். சவர்க்கரும் மோகன் பகவதும் மோடியும் அமித்ஷாவும் சொல்லுவதை கேட்டு சங்கிகளும் ஆர்எஸ்எஸ் அமைப்பினரும் விஸ்வ ஹிந்து பரிஷத்தை சேர்ந்தவர்களும் பஜ்ரங்தள் அமைப்பை சேர்ந்தவர்களும் ஹிந்துத்துவ தீவிரவாதிகளும் இவர்கள் சொல்லுவதை கேட்டு அழிஞாடி வாழ்க்கையை அழித்து விடாதீர்கள். உண்மையை பின்பற்றி வாழ்க்கையை வாழ்ந்து உண்மைக்கு ஏற்ப வாழ்க்கையை வாழ்ந்து பரலோகத்தில் சென்றடைவதற்கான வழியை பாருங்கள், தேடுங்கள். நித்தியத்தை, நித்திய வாழ்வை அடைந்து விடுவதற்கான வழியை தேடி வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நரகத்தீயில் போய் அழிந்து விடாதபடி காத்து கொள்ளுங்கள். உங்களிடத்தில் சத்தியம் இல்லாவிட்டால் பொய்யுக்கு அடிமைகளாக, பொய்யுக்கு ஏற்புடையவர்களாக, சாத்தானுடைய வழிகளில் சாத்தானுடைய சுபாவங்களை வைத்து கொண்டு அழிஞ்சாடி அக்கிரமங்களை கட்டவிழ்த்துவிட்டு மற்ற மதத்தினருக்கு எதிராக அக்கிரமங்களில் ஈடுபட்டு உன் வாழ்க்கையை நரகத்தில் கொண்டு போய் அழியும்படி செய்து விடாதீர்கள். நரகத்தில் அழிந்து போவதற்கு நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்தாதீர்கள். உண்மையை பின்பற்றி சத்திய வழிக்கு கிறிஸ்தவர்கள் மதமாற்றுகிறார்கள் என்று சொல்லி சங்கிகள் அநியாயமாக பொய் பிரச்சாரத்தை பண்ணி குற்றம் சுமத்தி கிறிஸ்தவர்களை தாக்கி கொண்டு ஆக்கிரமித்து கொண்டு அழிஞாடிக்கொண்டு நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய ஆலயங்களையும் ஜெபம் செய்கிற வீடுகளையும் ஆக்கிரமித்து உபதிரவித்து துன்புறுத்தி கொடுமைப்படுத்தி அவர்களை துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி ஆக்கிரமித்து கொண்டு வருகிறார்கள். இந்த அழிஞாட்டம் பிசாசினுடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறது. சத்தியத்துக்கு எதிரானவன் அசத்தியத்தின் அதிபதியாகிய சாத்தான். சாத்தானுடைய சுபாவ குணங்கள் தான் அக்கிரமம், வஞ்சனை, சதி, பொய்யே, பெரட்டு, திருட்டு, வன் எல்லா அநியாய செயல்களும் சாத்தானுடைய செயல்பாடுகள் தான். இந்த சாத்தானுடைய செயல்பாடுகளை வைத்து கொண்டு அழிஞாடுகிற சங்கிகள் சாத்தானுனை பின்வ பின்தொடர்ந்து வணங்கி ஆராதித்து அவனுடைய சுபாவ குணங்களை வெளிப்படுத்தி கொண்டு சாத்தானுக்கு உடந்தையாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்கள் நரக தீயில் போய் முடிவடைவார்கள் என்கிற உண்மை இந்த சங்கிகள் புரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். அவர்கள் நிச்சயம் பரலோகத்திலோ சொர்க்கத்திலோ போய் முடிவடைய மாட்டார்கள் என்பதையும் நான் உங்களுக்கு இதன் மூலம் இந்த வீடியோ மூலமாக சொல்லுகிறேன்.